ஓம் சாய்ராம். நற்பவி. நம்ம அரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் எல்லா அனுகிரகமும் பெற்று நீடூழி வாழணும் அப்படின்னு நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றின வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேல்மாறல் பூஜை வந்து என்னோடய வீட்டில் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து வேல் இல்லைம்மா அப்படின்னு கவலைப்படுறீங்க. ஒரு சிலர் கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்க, வேல் இல்லைன்னா என்னங்க, முருகர் படம் இருக்குது வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு. இருந்தாலும் மனசுக்குள்ளே நம்ம வீட்டில் வேல் இல்லையே, வேலிருந்து பூஜை பண்ணால் இன்னும் இரட்டிப்பு சந்தோஷம் இல்லையா? அந்த மனமகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்குற விதமாக வந்து இந்த வீடியோ பதிவு இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோ பதிவாக இது இருக்குன்றதை நான் நிச்சயமாக சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், என்னென்னா என் சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, கமெண்ட் போடுறீங்க, ஆனால் லைக் போட மட்டும் மறந்துடுறீங்க. லைக் போட்டிங்க அப்படின்னா எனக்கு இன்னும் வந்து பூஸ்டப்பாக இருக்கும், இன்னும் நிறைய வீடியோஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் இருக்கும். அதே இந்த வீடியோ பதிவு இன்னும் நிறைய பேருக்கு வந்து சென்றடையும். ஸோ அதனால் ப்ளீஸ் ஒரு லைக்கை மட்டும் வீடியோக்கு போட மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேலிருந்து பூஜை பண்ணாதான் வேல்மாறல் பூஜை வந்து நிறைவாகும் அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறீங்க. அந்த ஒரு சிலருக்காகவும் அதே சமயம் இப்படியும் பூஜை பண்ணலாமா அப்படின்னு எல்லாரோடைய மனதிலையும் ஒரு எண்ணம் வர அளவுக்கு இந்த பூஜைன்றது கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் எப்படி நம்ம வேல்மாறல் பூஜை பண்ணலாம், அதுவும் ஒரு சிலர் வந்து நீங்கள் புக்கு வச்சு எப்படி படிப்பீங்க அப்படின்றதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க அப்படின்னீங்க. சரி, நம்ம அதையும் வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்லிடலாம். அதை விட முக்கியமாக இந்த 48 நாட்கள் தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்களே, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். ஆனால் இன்னும் ஒரு வேலை செய்யணும். நீங்கள் இந்த 48வது நாள் கடைசியாக ஒரு வேலை ஒன்று செய்யணும். அதை செஞ்சீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதுக்கு ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயம். ஸோ வீடியோவோட எண்டில் தான் நான் அதை சொல்ல போகிறேன், அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த வீடியோவையும் எல்லாமே கண்டினியூவாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருகருக்கு இணையான வேலை தான் இப்போ நம்ம வரைய போகிறோங்க. அதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாம். ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் மஞ்சள், ஒரே ஒரு சந்தனம் போட்டு வச்சுக்கோங்க. இதில் இப்போ நம்ம ரெண்டு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னென்னா பச்சை கற்பூரமும் அதுக்கப்புறம் ஜவ்வாது. இது ரெண்டுமே வந்து தெய்வீக தன்மையை கொண்டது. நம்ம எந்த பூஜை செய்தாலுமே இது ரெண்டும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மனம் இருக்குது பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். தெய்வங்களை ஈர்த்து தரக்கூடிய வசியம் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த ரெண்டு பொருளுமே. இதை குழைக்கிறதுக்காக நம்ம வந்து பன்னீர் தான் நம்ம வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். பன்னீர் வந்து கொஞ்சமாக விட்டு, நிறைய ஊற்றிடாதீங்க, திட்டமாக கொஞ்சமாக விட்டுருங்க. ஏன்னா அந்த வந்து பேப்பரில் வரையும் போது ஓடிடும். அதனால் திட்டமாக கொஞ்சமாக வந்து அதில் ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்னு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. குங்குமம் வந்து தாழம்பூ குங்குமம் கிடைச்சா ரொம்ப விசேஷம், அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா புனுகு. நம்ம இந்த நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்குங்க. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபாய். இதை நம்ம வாங்கி வச்சுக்கோங்க. என்னென்னா நிறைய சாமி படத்துக்கு நம்ம இதை வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது என்ன ஆகும்னா தெய்வத்தின் அந்த ஆகர்ஷணத்தை நமக்கு வாங்கி அப்படியே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இப்போ நம்ம இந்த புனுகை இங்கே பயன்படுத்த போகிறோம். சந்தனத்தை நல்லா குழச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வரைய போகிறோம் இல்லையா, அந்த பேப்பரை தொட்டு வணங்கி முருகரை மனசார நினச்சிக்கோங்க. முருகா, உனக்கு நிகரான வேலை வந்து நான் வரைய போகிறேன். இதில் நீங்கள் முன்ன நிருந்து என்ன நான் செய்ய போகிற பூஜையை நீங்கள் நல்லபடியாக வந்து ஏற்றுக்கிட்டு இந்த வேலில் வந்து நீங்கள் அமரணும் முருகா அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு இப்போ வந்து பிள்ளையாருடைய சுழியை தான் போட்டு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். எந்த ஒரு வேலையாகட்டும் எது செய்தாலும் பிள்ளையாரோட துணை இல்லாமல் நம்ம செய்யக்கூடாதுல்ல. பிள்ளையாரை வர வைக்கிறதுக்கான ஒரு வேலை தான் இந்த புனுகு. இந்த புனுகை வந்து பிள்ளையாரை மனசார நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் புனுகை நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி 4 பக்கத்துலேயும் கொஞ்சமாக சந்தனத்தை தடவிட்டு குங்குமம் வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம புனுகை வச்சு பிள்ளையார் சுழி போட போகிறோங்க. பிள்ளையாருடைய மந்திரம் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைனா ஓம் கம் கணபதியே அப்படின்னு சொல்லி அவருடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வந்து என்ன பண்ணலாம், அழகாக வந்து பிள்ளையார் சுழி போட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அழகாக வேலை வரைய ஆரம்பிச்சிடலாம். வேல் வரையும் போது நம்ம வந்து மனசார முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரைகிறது இன்னுமே சிறப்பானது. ஒரு சிலர் வந்து என்னுடைய வீட்டில் வேல் இருக்குமா, அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி படம் வரைஞ்சி நான் பூஜை பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா தாராளமாக வரையலாங்க. வரைஞ்சி நீங்கள் பூஜை இந்த மாதிரி 48 நாட்களோ இல்லை செவ்வாய்க்கிழமை சஷ்டியில் பூஜை பண்ணுறீங்கன்னா பண்ணிவிட்டு இந்த பேப்பரை கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு கடையில் கல்லாப்பெட்டி அந்த மாதிரி வச்சுருப்பீங்க, இல்லைனா வந்து பீரோவில் இந்த மாதிரி இடத்துல கூட நீங்கள் இதை ஒட்டி வச்சுக்கலாம். வேல் இல்லாதவர்கள் பூஜை ரூம்லேயே வந்து ஒரு இடத்துல வந்து அழகாக நீங்கள் வந்து டேப்பு போட்டு அழகாக ஒட்டி வச்சுக்கலாம். எப்போ பூஜை நடந்தாலுமே வந்து கற்பூர ஆரத்தி காமிக்கிறது ரொம்ப விசேஷம். இதில் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஓம் அப்படின்னு போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் வந்து ஸ்டாரும் போட்டிருந்தேன். நீங்களும் இது மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. இப்போது வேலெல்லாம் வரைஞ்சாச்சு. இப்போ பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? எந்த பூஜை செய்தாலுமே நம்ம வெறும் தரையில் வந்து அமர்ந்து பூஜை பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரு மேட்டோ இல்லை ஒரு துண்டோ போட்டு தான் நம்ம பூஜை பண்ணணும். அதனால் அதை மட்டும் யாருமே மறந்துடாதீங்க. உங்களுக்கு தர்பை பாய் கிடைச்சிதுன்னா, அதாவது சின்னதாக மேட் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாய் கிடைச்சிதுன்னா அதை போட்டு நீங்கள் இன்னும் அது மேலே அமர்ந்து நீங்கள் பூஜை பண்ணுறது இன்னும் வந்து அந்த நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களை கிரகிச்சு நமக்குள்ளேயே வந்து நல்ல அந்த சக்தியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நான் இந்த துணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது தர்பை புல் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வரைஞ்சி வச்சுருக்கேன் இல்லையா, இப்போ வந்து நான் பறித்த பேடில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு அட்டையில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம் பூஜை ரூமில் வந்து, இல்லைனா பூஜை ரூம்லேயும் ஒட்டி வச்சுக்கலாம், இல்லைனா ஒரு அட்டையிலையும் நீங்கள் வந்து இந்த பேப்பரை ஒட்டிட்டீங்க அப்படின்னா பூஜை பண்ணுற போதெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். உங்களால் முடியும் அப்படின்னா ஒரே ஒரு தீபம் நெய் தீபம் மட்டும் ஏற்றுங்க. 6 தீபம் ஏற்றுனாலும் பரவாயில்ல, ஒரு தீபம் மட்டும் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பானது. கற்பூரம், வத்தி, பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதோட ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன, வேல்மாறல் புத்தகம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கமும் பூ, அந்த பக்கம் பூ ஏன் வச்சுருக்கேன் எதற்குன்றதை நான் கண்டிப்பாக இப்போ சொல்கிறேன், இருங்க. பிரசாதமாக வந்து கல்கண்டு தான் வச்சுருந்தேன். என்ன நம்ம வீட்டில் இருக்கோ அந்த பொருள் வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணிடலாம்.
எந்த ஒரு பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளையாரப்ப மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த 48 நாட்கள் சங்கல்பம் எடுத்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னா முதல் வேண்டுதல் நீங்கள் பிள்ளையார்கிட்டையும் குலதெய்வத்துக்கிட்டையும் வைக்கிறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம என்னதான் வந்து பூஜை பண்ணாலும் நமக்கு பூஜையின் பலனை நமக்கு வாங்கி தர போகிறது யாருன்னா நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகம் தான். அதனால் நம்ம எப்போ எந்த காரணத்துக்கு கொண்டும் குலதெய்வத்தை மட்டும் மறக்கக்கூடாது. பிள்ளையாரை மனசார வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றி பூஜை ஆரம்பிச்சிடலாம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். என் குலதெய்வமே அம்மா மகமாயி. நம்ம வேலை தான் முருகராக நினச்சி பூஜை பண்ண போகிறோம். அதனால் வேலுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம பூஜை ஆரம்பிச்சிடலாம். ஜுவால ஜுவாலாய வித்மஹே கோடி சூரிய பிரகாசாய தீமஹி தன்னோ சக்தி பிரசோதியத். இப்போ நம்ம கொஞ்சம் பூவை கையில் எடுத்துக்கிட்டு முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டு, முருகா தெரிஞ்சோ தெரியாமலோ நான் செய்த பிழைகளை மன்னித்தருள வேண்டும், நான் சொல்லும் மந்திரங்களில் பிழையேதும் இருந்தால் மன்னிக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம அந்த பூவை வந்து முருகர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முகா பிரசோதயாத். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும்
வேல்மாறல் மகா மந்திரம். அப்பா, இந்த புத்தகம் கையில் கிடைக்க எவ்வளோ நாட்கள் தெரியுமா?
இவ்வளவு நாட்கள் வந்து ஃபோனில் கூகுளில் எடுத்து தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இந்த புத்தகத்தை வச்சு தான் நான் படித்து உங்களுக்கு எப்படி என்ன என்ன எப்படின்றத நான் உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்ல போகிறேன்.
இன்றைக்கி தான் வந்து புத்தகத்தில் முதல் முறையாக நானும் படிக்க போகிறேன். ரொம்ப ஆர்வத்தோடவே இருக்கேன் நான். வாங்க அது எப்படி படிக்கலான்னு பார்த்துடலாம். முதல்ல எடுத்ததுமே பாம்பன் சுவாமிகள் நமக்காக ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் கொடுத்துருக்காரு. இதையும் வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிக்கலாம். ஏன்னா அது ரொம்ப அற்புதமான மந்திரங்கள் அது எல்லாமே. இப்போ வழக்கம் போல் நம்ம பிள்ளையாருடைய துதி ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை அப்படின்னு சொல்லி அருமையான மந்திரம். இதை படிச்சுட்டு அப்புறம் அடுத்த பேஜ் பார்த்திங்கன்னா வேல்மாறல் தோற்றம், எப்படி இந்த வேல்மாறல் வந்து உருவாச்சு அப்படின்றதுக்கான ரொம்ப அற்புதமான ஒரு கதை, சிறுகதை மாதிரி வரும். இதையும் படிங்க, ரொம்ப முக்கியமானதுங்க. இதெல்லாம் படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் எப்படி இந்த மந்திரம் வந்து உருவாச்சு அப்படின்னு. அது இன்னொரு ஒரு சிறப்பு என்னென்னா, வேல்மாறல் பாராயணம் செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து போட்டிருக்காங்க. தொடர்ந்து ஒருவர் 48 நாட்கள் ஒரு மண்டலம் வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செய்பவர்களுக்கு அவர்களது நியாயமான கோரிக்கைகள் கட்டாயம் நிறைவேறும் என்பது திண்ணம். இது ரொம்ப முக்கியமான ஒரு வரிங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து நியாயமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதனால் எந்த விதமான ஒரு ஐயம் மனசில் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பாராயணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வேல்மாறல் என்பது பரவலாக எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, நோயை நீக்கும் அப்படின்னு, நோயை நீக்கிற ஒரு மருந்து ஔஷதம் என்பது உண்மை, சத்தியமான உண்மை, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதற்காகவும் வேண்டிக்கலாம். அதாவது புத்திர பேர் கிடைக்கணும் அப்படின்னும், அதுக்கப்புறம் திருமண தடை நீங்கணும் அப்படின்னும்,
இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்காகவும் வந்து நம்ம வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இதுக்காக வேண்டிக்கலாமா அதுக்காக வேண்டிக்கலாமா அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் விட்டுட்டு இதை படிக்கிறதே நம்மளோட பாக்கியமாக நினச்சி படிக்க ஆரம்பிங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்டார்டிங்கில் 20 முறை நம்ம திருத்தணி உதித்தருள்னு சொல்லணும். நடுவில் 64 பாடல் திரும்பவும் 20 முறை சொல்லணும். இப்போ இதில் ஒரு டவுட் வருது, சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, மொத்தமே கூட்டுனா 104 தானே வருது, எப்படி வந்து 4 வந்து மைனஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் 64 பாடல் பாடுறீங்களே, அதற்கு உள்ள நடுவில் 4 இடத்துல வந்து திரும்ப திருத்தணி உதித்தருளும் பாடலே திரும்ப திரும்ப வரும் சிஸ்டர். கொஞ்சம் கவனமாக படித்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதை வந்து ஒரு முறை முதல்ல படிக்கும்போது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். படிக்க படிக்க உங்களுக்கு வந்து அதை எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிய ஆரம்பிச்சிருங்க. இதுதான் இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, 108 முறை திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்ற அந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். இதுதான் வந்து ஔஷதம், இதுதான் மருந்து. வேலை புகழ்ந்து நம்ம மந்திரம் படிக்க போகிறோம். ஆனால் அதற்கு முன்னாடி வேலுக்கு சொந்தக்காரர் யார்? முருகர் இல்லையா? அந்த முருகப்பெருமானை கொஞ்சம் பாராட்டி சீராட்டி சொல்கிற விதமாக வந்து கந்தர் அலங்காரத்தில் இருந்து முதல் ஒரு பாடல் வரும். இந்த பாடல், அதாவது விழிக்கு துணை திருமென்மலர்னு பாதங்கள் அப்படின்னு ரொம்ப அருமையான ஒரு பாடலுங்க. இதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் மயில் அலங்காரம், மயிலையும் நம்ம போற்றி புகழணும் இல்லையா, முருகரையும் மயிலையும் புகழ்ந்துட்டு இதுக்கப்புறம் தான் வேலை பற்றி நம்ம படிக்க போகிறோங்க. முதல் முறையாக படிக்கும்போது கண்டிப்பாக புரியாது. நீங்கள் படிக்க படிக்க தான் உங்களுக்கு வந்து தெளிவான அந்த விளக்கத்தோடு, அதாவது நம்ம அந்த வார்த்தைகள் வந்து தவறாக படிக்கிறோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் அச்சமெல்லாம் மனசுக்குள்ளே வேண்டாம். முருகர் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. இந்த அரளிப்பூ எதற்கு தனியாக இந்த பக்கம் அந்த பக்கம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த பக்கம் 20 பூ, அந்த பக்கம் 20 பூ. அதாவது இதெல்லாம் நம்ம பார்த்து படிச்சிடலாம். திருத்தணி உதித்தருள் வந்து மனசுக்குள்ளே நல்லா பதிஞ்சு போன ஒரு மந்திரம். அந்த 20 முறையை கை விரல விட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரளியோ இல்லை வந்து நீங்கள் ரோஸோ வேறு எதாவது பூ வேணாலும், அதாவது கொஞ்சம் பெரிய பூ இருக்குது அப்படின்னா எண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மனசார வந்து அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ஒரு ஒரு பூவாக வந்து நம்ம அர்ச்சனைக்கு இங்கே அந்த மாதிரி போட்டுடலாம். பூ இருக்கிறவங்க போடுங்க, இல்லைன்னா பரவாயில்லைங்க. இப்போ நம்ம வந்து அந்த 20 முறை அழகாக சொல்லி முடிச்சாச்சு. திரும்பவும் வந்து பாடலை வந்து படிக்க ஆரம்பிக்கிறோம். ஒரு ஒரு பாடல் முடிவுலையும் திரும்பவும் திருத்தணி உதித்தருளும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க போகிறோம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த எழுதல் மறைச்சிறுமி விழிக்கு நிகராகும் அப்படின்னு முதல் வரி பாடலை முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்து திருத்தணி உதித்தருளும் அப்படின்னு அதையுமே வந்து சொல்லி முடிச்சிடணும். இப்படியே தாங்க 16 பாடல்கள் தான் நம்ம இதில் புதுசாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வெறும் 16 பாடல்கள் மட்டும்தான். திரும்பவும் அதுக்கு அடுத்து வர பாடலெல்லாம் இதே பாடல்களை திரும்ப திரும்ப தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் முத முறையாக படிக்கிறீங்க அப்படின்னா இந்த 16 வரி பாடலை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டா போதுமானது. 64வது பாடல். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. ஒரு ஒரு வார்த்தையும் இப்படி அழுத்த திருத்தமாக சொல்லுங்கள். கடைசியாக வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 முறை சொல்லி ரொம்ப அழகாக வந்து இந்த வேல்பாரலும் வந்து முடியும். அதுக்கப்புறம் வந்து திருத்தணி உதித்தலும் திரும்ப 20 முறை சொன்னோம் இல்லையா, நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூவை திரும்ப அதே போல் நம்ம அழுத்த திருத்தத்தோடு வந்து அந்த 20 முறை வந்து இந்த பூவை கொண்டு அழகாக அர்ச்சனை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பாருங்கள், சேயவன் புந்தி அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பாடல் கண்டிப்பாக படிக்கணுங்க. முருகருடைய புகழை சொல்லும் ஒரு பாடல் தான் அது. இதோட வந்து நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட கூடுதலாக இன்னும் 2 பாடல்கள் கொடுத்துருப்பாங்க. படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதுக்கப்புறம் நம்ம எத்தனை பாடல்களாலும் படிக்கலாம். இல்லை இதோட போதும்னு நினைக்கிறவங்க இதோட கூட நீங்கள் நிறுத்திடலாம். இதுவும் இப்போ சொல்கிறேன் இல்லையா, இந்த பாடல் கந்தர் அலங்காரத்திலேருந்து சொல்கிற இந்த பாடல் வந்து இதோட படிச்சுட்டு நீங்கள் அழகாக வந்து முடிச்சிடலாம்.
அர்த்தம் தெரியாமல் படிக்கிறது ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு சரியாக புரியலன்னு நினைக்கிறீங்களே, புக்கில் பின்பக்கத்தில் வந்து நீங்கள் சொன்ன ஒரு ஒரு வார்த்தைக்கும் அழகான விளக்கத்தோடு இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொறுமையாக படிக்க படிக்க வந்து உங்களுக்கு புரியும், இந்த வார்த்தைக்கு இதுதான் பொருள், இதுதான் அர்த்தம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சு படிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக தெளிவாக கொடுத்துருக்காங்கங்க. இங்கே இன்னொரு ஒரு என்ன விஷயம் அப்படின்னா, சிறிய வேலினை தனது கரங்களில் வைத்து கொண்டு, அதாவது சின்னதாக ஒரு வேல் வச்சுருக்கீங்க, ஒரு அடியில் குட்டியாக வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வேல்மாறல் படிக்கிறது இன்னும் சிறப்பு. அந்த வேலை வந்து எப்போ நீங்கள் வெளியே போனாலும் வந்து உங்கள் கையில் வந்து பர்ஸ்லேயோ பேக்கெட்லேயோ வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்போ வேல்மாறல் பூஜை எப்போ பண்ணாலும் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த சின்ன வேல் இருக்கும்ல, அதை எடுத்து அதையும் வந்து பூஜையில் வச்சு கலந்துக்கிட்டு நீங்கள் எங்கே வெளியே போனாலும் வந்து அந்த வேலை எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வேலின் வடிவில் முருகர் வந்து நமக்கு துணையாக இருப்பார் என்பதுதான் ஐதீகம். பூஜையை ரொம்ப நிறைவாக முடிச்சிட்டோம். இது வந்து நான் ஃப்ரண்ட் கேமராவில் வச்சு காமிக்கிறேன்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுதுங்க, சாரிங்க. இப்போ முக்கியமாக ஒரு விஷயம் நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருக்கணும், மறந்துட்டேன். என்னென்னா, நம்ம பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அருணகிரிநாதரை மனசார நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளும் மனசார நினச்சிக்கோங்க. ஏன்னா அவங்க 2 பேர் இல்லைன்னா இப்படி ஒரு மாமருந்தான வேல்மாறல் மகாமந்திரம் நமக்கு கிடைச்சிருக்காதுல்ல. அதனால் அவங்க 2 பேரை முதல்ல நீங்கள் வணங்கிட்டு நீங்கள் வந்து இந்த பாராயணம் செய்கிறது ரொம்பவே சிறப்பானதுங்க. முருகா, உனையன்றி எனக்கு வேறு எதுவுமே இல்லை, கதியேன்னு ஒன்று நினச்சிருக்கிற முருகான்னு மனசார வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை நிறைவாக செய்யுங்க. நீங்கள் தீபாராதனையை எடுத்துக்கோங்க.
எல்லாம் நல்லதே நடக்கும். ரொம்ப சந்தோஷத்தோட மன நிறைவோட இந்த பூஜையை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. நீங்கள் வேண்டுற வரத்தை கண்டிப்பாக முருகப்பெருமான் கொடுப்பாருங்க.
அதோடு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 48 நாட்கள் பூஜை நிறைவில் நான் என்ன செய்யணும் அப்படின்னு. இதற்காக இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அது என்ன அப்படின்னா, அந்த நிறைவு நாள் அன்னைக்குன்னு இல்லை, இதுக்கு இடையில கூட உங்களால் முடிஞ்சால் யாராவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்கள். அந்த தானமானது கண்டிப்பாக வந்து நம்மளோட கர்ம வினைகள் எல்லாம் குறைஞ்சி நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரத்தில் நிறைவேறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். நம்மளால் முடிஞ்சது யாராவது ஒருத்தருக்கு இல்லை அதுக்கும் மேலே உங்களுக்கு ஒரு 4 பேருக்கு ஒரு 5 பேருக்கு கொடுக்க முடியுது அப்படின்னா முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு உங்கள் கையால் ஏதாவது சமைச்சு கொடுங்க, இல்லைன்னா வெளியிலேருந்து வாங்கியாவது கொடுங்க. இந்த அன்னதானம் என்பது அந்த ஒன்று மட்டும்தாங்க நம்மளால் போதும்னு சொல்ல முடியும். அதனால அந்த ஒன்று உங்களால் முடியும் அப்படின்னா எத்தனை பேருக்கு வேணாலும் தானமாக கொடுக்கலாம். சாப்பாடுன்றது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அன்னதானத்தில். ஸோ இதை தான் நான் வந்து சொல்ல விரும்பினேன்.
வேல்மாறல் பூஜையில் எந்த டவுட்னாலும் கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பதிவு பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.